இந்த மாணவர் செல்வங்களுக்கு வணக்கம். ரைட், நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எதிர்பார்க்கத்தக்க ஒரு 4 வினாக்களுக்கு எப்படி நம்ம இலகுவாக விடையளிப்போம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவினூடாக பார்ப்போம். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, தரம் 5 மாணவர்களுக்கு கணிப்பீட்டு வினாக்கள் 30 கேட்கப்பட்டன. 1 தொடக்கம் 9 வரையான வினாக்களுக்கு சரியான விடையளிக்கும் ஒவ்வொரு விடைக்கும் 2 புள்ளிகள் வீதமும், 10 தொடக்கம் 19 வரையான வினாக்களுக்கு சரியான விடைக்கு 3 புள்ளிகள் வீதமும், 20 தொடக்கம் 29 வரையான வினாக்களுக்கு சரியான விடைக்கு 4 புள்ளிகள் வீதமும், 30வது வினாவுக்கு 5 புள்ளிகள் வீதமும் வழங்கப்பட்டன. மாணவர் ஒருவன் 3, 5, 12, 17, 21, 28, 29, 30 ஆகிய 8 வினாக்களுக்கு பிழையாக விடையளித்தானெனின் அப்பிள்ளை சரியாக விடையளித்த வினாக்களுக்கு மொத்த புள்ளிகள் எத்தனை, அதாவது பெரும் மொத்த புள்ளிகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் நல்லா அவதானிச்சோன்னா, இந்த வினா கீழே நான் எடுத்துக்கிறேன். ரைட், இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அவதானத்தை செலுத்தணும் அப்படின்னா மொத்தமாக இப்போ 1 தொடக்கம் முதலாவது 1 தொடக்கம் 9 வரைக்கும் எத்தனை வினாக்கள் இருக்குது அப்படின்னா 9 வினாக்கள் இருக்குது. இந்த 9 வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்கிற ஒரு மாணவனுக்கு எத்தனை புள்ளி அப்படின்னா 2 தர 9 எவ்வளோ 18 புள்ளிகள் கிடைக்கும். இதே மாதிரி அடுத்து இப்போ 10 தொடக்கம் 19 வரை இதில் இருக்க எத்தனை வினாக்கள் அப்படின்னா 10. இப்போ இந்த 10 வினாக்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 3 புள்ளிகள் வீதம் கிடைக்கும். அதாவது ஒரு வினாவுக்கு 3 புள்ளிகள்னால் 10 வினாவுக்கு 30 புள்ளிகள் கிடைக்கும். இப்போ அடுத்ததாக வந்து 20லிருந்து 29 வரைக்கும் இதுலேயும் 10 வினாக்கள் இருக்குது. ஒரு வினாவுக்கு 4 புள்ளிகள் அப்படின்னா 10க்கும் 40. அடுத்தது இதில் வர்ற 30வது வினாவுக்கு எத்தனை புள்ளிகள்? 5 புள்ளிகள் கிடைக்குது. மொத்தமாக 5. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஒருத்தர் வந்து 3 5, அப்போ இந்த 3 5 எதில் வருது அப்படின்னா இந்த 1லேருந்து 9 வரைக்குள்ள வினாக்களுக்குள்ளே வந்துடும். அப்போ ஒரு புள்ளிக்கு 2, ஒரு வினாவுக்கு 2 புள்ளி கிடைக்கும். இப்போ இதில் இந்த 3 5 விடையளிக்கானால அந்த 2 புள்ளி வீதம் 2 வினாவுக்கு புள்ளிகள் குறைக்கப்பட்டால் அப்போ 18லிருந்து குறைக்கப்படும் புள்ளிகள் எண்ணிக்கை 14, அதாவது 14ஆக மாறிடும்.
அதே சந்தர்ப்பத்தில் 10 தொடக்கம் 19 வரைக்கும் உள்ள வினாக்களில் 12ம் 17ம் பிழை எடுக்கிறாங்க. ஒரு வினாவுக்கு 3 புள்ளி தானே. இப்போ எனக்கு மொத்தமாக 10 புள்ளிகள் இருக்குது 30 வினாவுக்கு. அதில் 2 வினா பிழை எடுத்தால் ஒரு வினாவுக்கு 3 புள்ளிகள் வீதம் 6 புள்ளிகள் கழிக்கப்படுது. அப்போ 30லேருந்து 6 போணுச்சுன்னா 24. இப்படி ஒரு வினா. அடுத்தது இனிமேல் என்ன நடக்குது அப்படின்னா 20லேருந்து 29 வரைக்கும் உள்ள வினாக்களில் இவர் எத்தனை வினான்னா 21, 28, 29 ஆகிய 3 வினா. இப்போ ஒரு புள்ளி ஒரு வினாவுக்கு 4 புள்ளி. அதே மாதிரி 3 வினாவுக்கு 12 புள்ளிகள் கழிப்படும். அப்போ 40லேருந்து 12 கழிச்சா வர்ற விட 28. இப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா அந்த 5 புள்ளிகளும் இல்லாமல் போயிடும். ஏன் 30வது வினாவுக்கு பிழையாத்தனை விட அடிக்கிறாரு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம கூட்டுகிற சந்தர்ப்பத்தில் மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படின்னா 56 புள்ளிகள். மிக மிக இலகுவான வினாக்களாக இருக்குது. ரைட். இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அடுத்த வினாவுக்கு போவோம். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இப்போ ரெண்டாவது வினா, இதில் ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்ட போட்டி ஒன்றின் முடிவிடத்தை நெருங்கும் போது கணேஷ் நான்காவதாக வந்தான். கணேசிற்கு பின்னால் போட்டியை நிறைவு செய்த போட்டியாளர் எண்ணிக்கை கணேசிற்கு முன்னால் போட்டியை நிறைவு செய்த போட்டியாளர் எண்ணிக்கையை விட 4 அதிகமாகும். அதன்படி மோட்டார் சைக்கிள் போட்டியில் பங்கு பற்றிய மொத்த போட்டியாளர். இப்போ இந்த வினாவில் கணேஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எத்தனாவது இடத்துல போகிறார் அப்படின்னா இந்த கணேஷ் நான்காவது இடத்துல வரார். இப்போ கணேஷிற்கு முன்னால் வந்து போட்டியாளர்கள் எத்தனை போட்டியாளர்கள் நிறைவு செய்கிறாங்க அப்படின்னா முன். இப்போ நான்காவது இடத்துல அவர் ஓடினார்னா அவருக்கு முன்னுக்கு எத்தனை பேர் ஓடி இருப்பாங்க அப்படின்னா அவருக்கு முன்னுக்கு 3 பேர் ஓடி இருப்பாங்களா இல்லையா? அப்போ தானே 4ன்னு வரும். 1 2 3 4. இப்போ இவருக்கு முன்னுக்கு 3 பேர் ஓடி இருப்பாங்க. ரைட்டா? இவருக்கு பின்னால் எத்தனை பேர் ஓடுறாங்க அப்படின்னா இவருக்கு பின்னால் முன்னால் ஓடினதை விட 4 கூட. இப்போ முன்னுக்கு எத்தனை பேர்? 3 பேர். 3ஓட 4 கூட்டுற சந்தர்ப்பத்தில் இப்போ 3ஓட 4 கூட்டும்போது வர்ற விட 7. ரைட். இப்போ இன்னைக்கு 7 3 10. 10ஓட என்ன செய்கிறாரு? கணேசும் ஓடுறாரு நான்காவது. இப்போ கணேசையும் சேர்த்தே ஆகணும். 10ஓட 1 கூட்டுனா 11. இப்போ கணேஷ் ஓட சேர்த்து மொத்தமாக எத்தனை பேர் ஓடி இருக்காங்க அப்படின்னா 11 பேர். மிக மிக இலகுவான. ரைட். இப்போ அடுத்த வினாவுக்கு போவோம். வினாவை பார்த்தோன்னா ஒரு போத்தல் நீரின் நிறை 2 பால்மா பைக்கட்டின் நிறைக்கு சமன். ஒரு பால்மா பைக்கட்டின் நிறை 2 தேயிலை பைக்கட்டின் நிறைக்கு சமன் எனில் எந்த பையில் கூடுதலான நிறை உள்ளது? இந்த வினாவுக்கு மிக இலகுவான வழிமுறை என்னன்னா, இப்போ இந்த கொடுக்கப்பட்ட இப்போ 3 பொருட்கள் தானே, போத்தல், அப்புறம் பால்மா பைக்கெட்டு, அப்புறம் தேயிலை. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பொருளாக்க மாற்றுவோம். அப்படி எப்படின்னா இங்க பாருங்க, 2 தேயிலை பைக்கெட்டுனா ஒரு பால்மா, ஒரு பால்மானா 2 தேயிலை. இப்போ ஒரு பால்மாவுக்கு பதிலாக என்னத்தை பயன்படுத்தலாம்? 2 தேயிலையை பயன்படுத்தலாம். அடுத்தது 2 பால்மானா, அப்போ ஒரு பால்மானா 2 தேயிலைனா 2 பால்மானா எத்தனை தேயிலை பேக்கெட்? 4 தேயிலை பயன்படுத்தலாமா இல்லையா? அதே மாதிரி ஒரு போத்தல் நீர்னா 2 பால்மா பாக்கெட். இப்போ 2 பால்மா பாக்கெட்னா ஒரு போத்தல் நீருக்கு எத்தனை தேயிலை பாக்கெட்னா அதே 4 தேயிலை பாக்கெட். இப்போ நிறை கூடுதலான எத்தனை கேட்குறாங்க. இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், ஒரு போத்தல் நீர். அப்போ ஒரு போத்தல் நீர்னா 4 தேயிலை பாக்கெட். அதோட இருக்கு 4 தேயிலையோட எத்தனை? 4 பைக்கெட் தேயிலை ரெண்டாவது உள்ளுக்கு இருக்கிற சேர்த்தா 8. அடுத்தது 2 போத்தல் நீர். அப்போ 1க்கு 4, 2க்கு 8 தேயிலை பாக்கெட். இப்போ ஏற்கனவே 3 தேயிலை இருக்குது. அப்போ எவ்வளோ? 11. அடுத்ததாக வந்து ஒரு போத்தல் நீர். ஒரு போத்தல் நீர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எத்தனை தேயிலை? 2 தேயிலை. 3 பைக்கெட்டு பால்மா இருக்குது. இப்போ 3 பைக்கெட்டு பால்மானா ஒரு பைக்கெட்டுக்கு 4 தானே? ஒரு பைக்கெட்டுக்கு சாரி 2 தேயிலை வருது. ரைட்டா? 2 தேயிலை அப்படின்னா இதில் வர 3 பைக்கெட்டுக்கும் 6 தேயிலை. சாரி, இன்னைக்கு ஒரு விஷயம் பார்த்தணும். ஒரு போத்தல் நீர்னா 4 தேயிலை பைக்கெட். ரைட்டா? இப்போ இந்த ஒரு போத்தல் நீர்னா 4 தேயிலை பைக்கெட்டுனா ரைட்டா? இப்போ இதில் வந்து 4 6 10 தேயிலை பைக்கெட்டு வந்து இருக்கு. அப்போ எத்தனாவது விட? முதல் இரண்டாவது விட தான் சரியான விடை. அடுத்த வினாவை போவோம். இப்போ என்ன சொல்கிறாங்க? 2016ஆம் ஆண்டில் ஒரு குடும்பத்தில் உள்ள அப்பா, அம்மா, பிள்ளை ஆகியோரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 120. 2020 அவர்கள் அனைவரும் வயதுகளின் கூட்டுத்தொகை 40. என்ன குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் எண்ணிக்கை? மிக இலகுவான. ரைட்டா? 2016 இப்போ அவங்களுக்கு எவ்வளோ குடும்பத்தில் அம்மா, அப்பா, பிள்ளைகளும் இருக்காங்க. 2016 ஆகும்போது அவர்களோட வயதுகளின் கூட்டுத்தொகை எவ்வளவா? 120. இதே 2020 ஆகிற நேரம், அதாவது 4 வருடங்கள் கழித்து எத்தனை வயசு அப்படின்னா 140. ரைட், அப்போ 4 வருடங்கள் தானே அதிகரிக்குது. அப்போ இந்த மொத்தமாக எவ்வளோ பெறுமதி அதிகரிக்குன்னா 140லேருந்து 120 கழிங்க. கழிச்சா வர்ற பெறுமதி 20. இந்த 20ங்கிறது மொத்தமாக அதிகரித்த 4 நாளாக அதிகரித்த பெறுமதி. இப்போ பாருங்க, இந்த 20ல் எத்தனை நாளுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி 20 நாளுக்கள் 5. அப்போ இந்த குடும்பத்தில் மொத்தமாக 5 பேர் இருந்திருக்காங்க. ரைட், எத்தனை பேர்? 5 பேர் இருந்திருக்காங்க. இந்த 5 பேருக்குள்ளே யார் யார் இருக்காங்க அப்படின்னா கழிக்கணும். இப்போ அம்மாவையும் அப்பாவையும் கழிச்சா பிள்ளைகளோட எண்ணிக்கை. இப்போ அம்மா ஒரு ஆள் அப்பா ஒரு ஆள்னா 2, ரெண்டு பேரையும் கழிச்சா பிள்ளைகள் எண்ணிக்கை 3. மிக மிக இலகுவானது. ரைட், மீண்டும் ஒரு இந்த மாதிரி எதிர்பார்க்க வினாவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார்.